நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். நாம் இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறு வகையான ரேர் நாணயங்கள் பற்றியும் அதை அதனுடைய விலை விவரம் பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட சில வார்த்தைகள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பதில் சொல்ல, நாங்கள் போடுற பதிவுகளுக்கு பதில் சொல்கிறதில்ல வாட்ஸ்அப்பில் அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மைதான். ஒரு ம பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு உங்கள் வாட்ஸ்அப் படங்களை பார்த்து. நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. நான் ஊருக்கு போயிருந்தேன், அதனால் என்னால் அதையெல்லாம் பார்க்க முடியல. வீடியோ போடுறதே கஷ்டமான வேலையாக இருந்தது. அதனால் அந்த வேலைகளை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. உங்களுக்கு ரெண்டு நாளில் எல்லாத்தையும் பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல வந்து செயின் திருவள்ளுவர். இது வந்து ஆறு கிராம் எடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அடித்தது. காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இது இருபத்தி ஆறு எம்எம் மில்லிமீட்டர், அதாவது விட்டம் கொண்டது. பதினோரு முனை வடிவம் கொண்டது. இதனுடைய சரி விலையெல்லாம் வந்து நாம் அப்புறமா பார்த்துக்கலாம். தொண்ணூத்தஞ்சு முக்கியமானதை விட்டுட்டேன். இது வந்து இது ஒரே மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றியெல்லாம் பார்த்துருக்குறோம். இருந்தும் ஒவ்வொரு முறை புது புது சப்ஸ்கிரைபராக வர்றீங்க, அவங்களுக்காக நான் இந்த விளக்கங்களை சொல்லி தான் ஆகணும், சரிங்களா? ஒரே மின்ட்டு மும்பை மின்ட்டு இது. அடுத்தது அக்ரி எக்ஸ்போ நாணயம். இது வந்து நல்ல ரேர் நாணயங்க, நல்ல கண்டிஷனாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அடித்தது. காப்பர் நிக்கலில் அடித்த இந்த காயின் வந்து ஆறு கிராம் எடை உள்ளதுங்க. இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் விட்டம் கொண்டது, பதினோரு முனை வடிவம் கொண்டதுங்க, சரிங்களா? நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்களேன், அருமையான கண்டிஷன். டைப் ஏ சிங்கம் முகம் அடிச்சிருக்கிறாங்க டைப் ஏல.
மும்பை மின்ட்டு. அடுத்தது சத்ரபதி சிவாஜி. நாம் வந்து இப்போ தான் வந்து நல்ல ஒரு ரேர் நாணயங்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நான் விலையெல்லாம் அதிகமாக சொல்ல மாட்டேன். என்னை போல் கலெக்ஷனுக்கு சேர்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. என்கிட்ட இல்லாத நாணயங்களை தேடுறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோக்களே போட்டுட்ருக்கேன். என்கிட்ட எனக்கு மீறி ஒன்று இருந்துச்சுன்னா அதை உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கொடுக்க தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? இதுவும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அடித்த காயினுங்க இது. காப்பர் நிக்கலு, ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம், பதினோரு முனை வடிவங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி நாலு ஸ்கேர் காயினு. நாம் பார்த்ததெல்லாம் ரேரு, இது வந்து ஸ்கேர் காயினு. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் அடித்த இந்த நாணயம் ஸ்டார் மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஆறு கிராம் எடை, காப்பர் நிக்கல், இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம், பதினோரு முனை வடிவம். எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய நாணயங்கள் தான். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து சலுகை விலையில் இதையெல்லாம் தரப்போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா செயின் தி திருவள்ளுவர் அஞ்சு ரூபா நாணயங்க. இது வந்து ரேர் காயினு. எப்படின்னா இது வந்து ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. மும்பை நொய்டா மின்ட்டு. இதில் வந்து மும்பை வந்து ஸ்கேரில் இருக்குது, நொய்டா வந்து ரேர் காயினுங்க. இது நொய்டா மின்ட்டு தான். நல்லா பாருங்கள், நொய்டா மின்ட்டு. இதுவும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அடித்தது தாங்க. காப்பர் நிக்கலு, ஆறு கிராம் எடை, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. எல்லாமே நல்ல ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண கு குருதேவ் நாணயம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கலுங்க. இருபத்தி மூணு மில்லி மீட்டர் விட்டம், ஆறு கிராம் எடை, வட்ட வடிவம்ங்க இது. சரிங்களா?
இப்போ நாம் ஒவ்வொன்றா விலையை பார்த்துருவோமா? மொத்தம் நாம் ஆறு நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். இதனுடைய விலையை பார்த்துருவோம். இப்போ நாம் இந்த நாணயங்களோட விலையை பார்த்துருவோமா? இந்த செயின் திருவள்ளுவர் ரெண்டு ரூபாய் நாணயம் பார்த்திங்கன்னா நல்ல ரேர் காயின் ஆகிடுச்சுங்க. அதாவது ரேருக்கு போய்கிட்டு இருக்கிற நல்ல ஸ்கேர் நாணயம். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக சொல்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு அப்படி சொல்ல போகிறதில்ல. இதை நான் க்ளீன் பண்ணலை. ஆனால் உங்களுக்கு கொடுக்கும்போது சுத்தமாக நல்ல முறையாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கொடுப்பேன். சரிங்களா? இதனுடைய விலை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது அக்ரி எக்ஸ்போ. இது நல்ல அருமையான ரேர் நாணயங்க. மும்பை மின்ட்டு ரேர் நாணயம். இதை வந்து தொள்ளாயிரரூபா ஆயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு அவ்வளோ விலை சொல்ல போகிறதில்ல. இது வந்து நானே முந்நூறுரூபாய்க்கு தான் ஒரு தட்டை வாங்கினேன். நூறுரூபா சேர்த்து நானூறுரூபா இந்த நாணயம். சரிங்களா? அடுத்தது சத்ரபதி சிவாஜி. இது என்னுடைய சேமிப்பில் முதல் முதலாக வந்த நாணயம். இன்னொரு நாணயம் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் இதை கொடுக்க நான் முன் வந்துட்டேன். Hyderabad mint, Chhatrapati Shivaji Hyderabad mint பார்த்தீங்களா? இது வந்து ரேர் நாணயங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் காட்டிக்கிட்டு இருக்கிற எல்லா நாணயமுமே ரேர் தான். அதில் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ரூபா காயினும், செயின் திருவள்ளுவர் இரண்டு ரூபாய் காயினும் ஸ்கேரில் இருக்கிறது. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா இதுக்கும் அப்படி தான் எக்கச்சக்கமாக தான் சொல்லிகிட்ருக்காங்க. இருந்தாலும் நான் அப்படியெல்லாம் சொல்ல போகிறதில்ல. இந்த நாணயம் நானூறு ரூபாய்ங்க. நானூறுரூபா இந்த நாணயம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேர் நாணயம். இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா நூறுரூபா தாங்க. சரிங்களா? எல்லா வகையிலையுமே உங்களுக்கு கம்மியான ரேட்லேயே கொடுக்குறேன். இதெல்லாம் என்னுடைய சேகரிப்பில் இருந்ததுனால நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு சிலர் நல்லவங்களாக இருக்கிறவங்க விலை கம்மியாக எனக்கு இது போதும் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கள தான் இது வரைக்கும் பார்த்துட்ருக்குறேன். இதுக்கு மேலே எப்படியோ தெரியல. இந்த நாணயத்தின் விலை நூறு ரூபாய். அடுத்தது திருவள்ளுவர் செயின் திருவள்ளுவர். இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்தோம்னா இது நொய்டா மின்ட்டுங்க. மும்பை மின்ட்டாக இருந்தால் அது ஸ்கேரு, இது ரேர். நொய்டா மின்ட்டு வந்து ரேர் காயினு. இதனுடைய விலை வந்து இதுவும் ஐநூறுரூபாய்ங்க. இது ஐநூறுரூபா. இதனுடைய விலை ஐநூறு. செயின் திருவள்ளுவர் அஞ்சு ரூபா நாணயம் ஐநூறுரூபா. இது வந்து ஜெகத்குரு ஸ்ரீ நாராயண குருதேவ் நாணயம். விளக்கம் தான் அப்போவே பார்த்துட்டோமே, விலையை மட்டும் பார்ப்போம். இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா நிறைய ஏழ்நூறு, எட்நூறு, ஆயிரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு அப்படி கொடுக்கவில்லை. இந்த நாணயத்தின் விலை நானூறு ரூபாய். சரிங்களா? எல்லாமே எந்த டேமேஜும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் உங்களுக்கு வேணும்னு சொன்ன அடுத்த நிமிஷமே இதெல்லாம் நல்லா சுத்தமாக பளபளப்பாக ஆக்கி அழகாக உங்கள் கையில் கொடுக்க ரெடி பண்ணிடுவேன். சரிங்களா? நாம் ஆறு நாணயங்களை பார்த்தோம், அதன் விலைகளையும் பார்த்தோம். ஃபுல் கண்டிஷனில் இருக்கிற இந்த நாணயங்களை தேவைப்படுறவங்க, உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஏன்னா வீடியோ போட்ட அடுத்த நிமிஷமே கால் வந்துடுது. அதனால் நான் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் கொடுக்க நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ வாங்கவும் நினைக்கிறேன். சரிங்களா? சரியான விலை கொடுத்து நான் வாங்க தயாராக இருக்கேன். ஆனால் அதிகமாக ஆசைப்படாதீங்க. கரெக்டான விலையை சொல்லுங்கள், கரெக்டான விலைக்கு வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரிங்க. இன்றைய பதிவில் நாம் பார்த்தது நான்கு ரேர் காயின்களும் இரண்டு ஸ்கேர் காயினும் பார்த்தோம். இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.